உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நான் உன்னிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்றாங்க. நம்மளுக்கு ஆசீர்வாதம் வேணும். அவர் என்ன சொல்றாருன்னா, நானே வரேன், நானே வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்க எங் எங்கெல்லாம் என்ன பிரஸ்தாபப்படுத்துறீங்களோ அந்த இடத்துலலாம் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். எங்கெல்லாம் எனக்கு மரியாதை கொடுக்குறீங்களோ அந்த இடத்துல வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்றாங்க. நம்ம தான் தேவனை உயர்த்தி தானேங்க வச்சிருக்கோம் வீட்டில். நம்ம தான் எல்லா இடத்துலையும் தேவனை வந்து அவருக்கு மரியாதை கொடுத்து தான் வச்சுருக்கோம். கரெக்டாக ஈஸியாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளலாம். என்னங்க என் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமே கிடைக்காதா, எனக்கெல்லாம் ஆசீர்வாதம்லாம் எனக்கு ஒட்டாதான்னு கேட்டுட்டு இருக்கீங்களே. ஈஸியாக நம்மளுக்கெல்லாம் ஆசீர்வாதம் ஒட்டிக்கோங்கங்க. ஓகேங்களா? ஈஸி தான், ஒன்றும் இல்லை. நம்ம தேவனுக்கு மரியாதை கொடுக்கணும். நம்ம வீட்டில், நம்ம வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் செய்கிற வியாபாரத்தில், எல்லார் இடத்துலையும் யாரை தூக்கி வைக்கணும்? இயேசுவை தூக்கி வைக்கணும். அவரை தூக்கி சுமந்துட்டு போங்க, அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ பிரஸ்தாபம் படுத்துறீங்களோ, அந்த இடத்துக்கு யார் வருவா? தேவன் வருவார். நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்றாங்க. ஈஸி தானே? நம்ம அவருக்கு தான் மரியாதை கொடுக்குறோம்ல, நல்லா தான் கொடுத்து வச்சுருக்கோம். கரெக்டா? உங்க குடும்பத்துல ஏசு தெரிகிறாரா, குழந்தைங்க தெரிகிறாங்களா? யாரு பேச்சை கேட்குறீங்க? குழந்தைங்க பேச்சுங்களுக்கெல்லாம் என்ன, குழந்தைங்க என்ன பேசினாலும் தலையாட்டுறீங்களா, அல்லது ஏசு என்ன பேசினாலும் தலையாட்டுறீங்களா? அதெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்க. ஏசுவுக்கு இயேசுவை தான் மதிக்கணும். குழந்தைங்க இஷ்டப்படி வாழ்றீங்களா அல்லது ஏசு இஷ்டப்படி வாழ்றீங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பாருங்க. ஆசீர்வாதம் தன்னாலே வந்துடும். அவரே வீட்டுக்கு வந்துடுறேன்றாரு. ஓகேங்களாங்க? உங்க வீட்டுல நீங்க மட்டும் தெரியுறீங்களா, இயேசுவும் சேர்ந்து தெரியுறாரா? நீங்க உங்க வீடு இருக்குதுல ஒரு தெருவுல தான் இருக்குது, அங்க நீங்க மட்டும் தெரியுறீங்க தெரியுறீங்களா அல்லது இயேசுவும் சேர்ந்து காட்டுறீங்களா? பிரஸ்தாபப்படுத்தணும். நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் இயேசுவை பிரஸ்தாபப்படுத்தணும். அந்த இடத்துல தேவன் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகேங்களா? வேலையில நீங்க பிரஸ்தாபப்படுத்தணும், அவருக்கு மரியாதை கொடுத்துடணும். ஓகேங்களா? வேலையை தூக்கி வச்சுட்டு தலையில ஆடாதீங்க. இயேசு நினைச்சா எத்தனையோ வேலையை உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியும். எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய வேலை தான் என்னுடைய தெய்வம் அப்படின்வாங்க. அப்படிலாம் அவ்வளோ ஓவரான மரியாதை வேலைக்கு கொடுக்காதீங்க. தேவன் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் உங்களுடைய வியாபாரமோ வேலையோ குடும்பமோ எல்லாம் அதுக்கப்புறம் தான். அப்படி பிரஸ்தாபம் பண்ணா உங்களுக்கு ஆசீர்வாதம் ஈஸியா கிடைச்சிடும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு நீங்க மரியாதை கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க இயேசுவை பிரஸ்தாபப்படுத்துறீங்களோ, அந்த அளவுக்கு ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களாங்க? நல்லா கவலைப்படாதீங்க.
நீங்க வந்து இப்போ ஏசு வீட்டுக்கு வராரு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து உங்களை வந்து பார்க்க வராரு. அப்போ நீங்க என்ன பண்ணணும், அவர்கிட்ட பேசணும் இல்ல? அவர்கிட்ட பேசாமையே உட்கார்ந்தா அவர் வீட்டை விட்டு போயிடுவாரு. அதாவது ப்ரேயர் பண்ணணும். அப்ப வீட்டுல ப்ரேயர் இருக்கணும், அப்பதான் இயேசு வந்து ஆசீர்வாதம் கொடுக்க முடியும். கரெக்டா? ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்க, நீங்க பேசாம உங்க வேலையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க கடுப்பாயிட மாட்டாங்களா? அதுதான் அதுதான் நடக்குது. அப்ப நீங்க ப்ரேயர் பண்ணணும். இயேசு வீட்டுலதான் இருக்காரு, நீங்க தான் ப்ரேயர் பண்ணணும். ஓகேங்களா? இயேசு வந்திருக்காரு, இயேசுவை பார்க்காம டிவியை பார்த்துக்கிட்டு உங்க பிள்ளைங்களை பார்த்துட்டு கணவரை பார்த்துக்கிட்டு கிச்சன்ல ப நின்றுட்டு இருந்தேன்னா இப்ப எப்படி ஆசீர்வாதம் வரும்? பைபிளை பாருங்க, இயேசுவை பாருங்க. ஓகேங்களா? போன மாசம் ஒரு நாள் நான் தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு தரிசனம். என் வீட்டோடைய மெயின் கேட்டு, காம்பவுண்ட் கேட்டை, பெரிய கேட் அது. ஒரு கேட் வந்து மூடி இருக்கு, ஒரு கேட் திறந்து வச்சிருக்காரு. ஏசு தான் திறந்து வச்சிருக்காரு. ஏசு அங்க நிக்கிறாரு, வெளியில போறதுக்கு நிக்கிறாரு என் வீட்டை விட்டு. ரத்தம் அப்படியே ரத்தம் தோய்க்கப்பட்ட அந்த அந்த ட்ரெஸ் ஃபுல்லா ரத்தமா இருக்கு. அவர் நிக்கிறாரு. ஏன் இயேசுவே நீங்க இங்க நிக்கிறீங்க, வீட்டுக்குள்ள தானே வரணும் அப்படின்னு நான் என்னுடைய ஆவிக்குரிய மனிதன் கேட்டுட்டு இருக்கான். ரொம்ப கஷ்டமா போச்சு. டக்குன்னு நான் எழுந்துக்கிட்டேன். எழுந்துட்டு வந்து பார்க்குறேன், என் ஹஸ்பண்ட் வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. என் சின்ன பொண்ணு வந்து செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்கா. ரொம்ப கஷ்டமா போச்சு. அப்போதான் நம்ம என்ன சொல்ல முடியும் இல்லை? நான் எழுந்துட்டு போய் சொன்னேன், ரெண்டு பேருமே தூங்குங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு தூங்க வந்துட்டேன். ஏன்னா நான் போய் சொல்ல முடியுமாங்க, நான் தான் தரிசனம் பார்த்தேன், நான் பெரிய பரிசுத்தவாட்டி அப்படின்னு நம்ம போய் சொல்ல முடியுமா? நம்ம குடும்பத்துக்கிட்ட எல்லாம் போய் சொல்ல முடியாது. நம்மளாம் சாதாரண ஆள் தான், நம்பணும்ல. சொன்னா தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலையில சரி சொல்லி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், இதை மாதிரி ஏசு வந்தாரா, நம்ம வீட்டுக்கு கேட்டை திறந்துட்டு வெளியில போறதுக்காக ரெடியா இருந்தாரு அப்படின்னு உடனே என் ஹஸ்பண்ட் வந்து, அப்படியா ஏசு வெளியில போய் போறதுக்கு தான் ரெடியா இருந்தாங்களா? ஆமா. அதோட ஸ்டாப் பண்ணாங்க. அந்த ஹிந்தி சினிமா பாட்டெல்லாம் ரொம்ப கேட்பாங்க. ஏன்னா அது வந்து அவங்க அம்மா வந்து இந்து தான், அவங்க அப்பா கடவுள் இல்லை என்ற கட்சியை சேர்ந்தவங்க. அவங்க அம்மா ஒரு இந்து அம்மா தான் வளர்த்தாங்க, சிஎஸ்ஐ பேக்ரவுண்ட் அவங்க. அப்போ வந்து ஆவிக்குரிய அந்த வளர்ச்சியெல்லாம் இருக்காது என் ஹஸ்பண்ட் கிட்ட. எத்தனையோ தடவை நம்ம சொல்லி பார்க்கலாம், அதுக்காக நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாதுல்ல. ஜெபம் பண்ண, ஆனா எனக்கு நம்பிக்கையே இல்லை. என் ஹஸ்பண்ட் தான் சினிமா பாட்டு கேட்கறத நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஏன் நிறுத்த மாட்டாங்கன்னா, அந்த பாட்டெல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு ஞாபகம் வரும், நான் மும்பையில நான் வளர்ந்த பாண்டு ஏரியாலாம் ஞாபகம் வருது, நான் அதை நிறுத்த முடியாது அப்படின்வாங்க. அதெல்லாம் ஒரு பாவம் இல்லை, அது ஒரு சின் இல்லைன்னு வாங்க. அப்படி சொல்ற ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம வந்து மாற்ற முடியாது. ஆனா நான் சொ நான் ஒரு தரிசனம் பார்த்தேன்னு சொன்னதை என் ஹஸ்பண்ட் நம்பி, அதாவது தேவன் கிரியை செய்யணும். ஒருத்தரை திருத்தணும்னா நம்ம திருத்த முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ப்ரேயர் பண்ணோம், தேவனும் சேர்ந்து மாத்துவார். நான் போய் சொன்ன தரிசனம் பார்த்தேன், ஏசு போயிருப்பார் அன்னைக்கு நம்ம வீட்டை விட்டு. உடனே அத்தனை நாளையே சொல்லிட்டாங்க, நீ சொன்ன நாள்ல இருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எனக்கே அதிசயமா இருக்கு, எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு. பாத்தீங்களா, தேவன் நினைச்சா மாத்த முடியும், நம்ம குடும்பத்தை மாத்த முடியும். மாத்தி ஆசீர்வாதம் கொண்டு வந்துருவாரு. என் ஹஸ்பண்ட் கிட்ட சின்ன சின்ன மாற்றங்கள், நிறைய ஆசீர்வாதங்களை நான் இப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எக்கச்சக்க ஆசீர்வாதங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா என் ஹஸ்பண்ட் உடனே ஒபே பண்ணாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, குடும்பத்துல இயேசுவுக்கு மதிக்கணும். எப்பவும் டிவியே பார்த்துட்டு இருக்காதீங்க, எப்பவும் செல்போனையே நோண்டாதீங்க. ஏசு கேட்டை திறந்து போயிருப்பாரு அன்னைக்கு எங்க வீட்டை விட்டு. நம்ம வந்து அவரை தான் பார்க்கணும். ஓகேங்களாங்க? அவரை பார்க்க பார்க்க என்ன ஆகும்? ஆசீர்வாதம் வீட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? அவருக்கு ஏற்று அவருக்கு என்ன பிடிக்குதோ அதை பார்க்கலாம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும்? நம்மளுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் வரும். நீங்க மொர்தெகாயெல்லாம் பாருங்களேன், தேவனை தூக்கி தான் வச்சிருந்தான். நான் ஒரு யூதன், அதனால எங்க தேவனை தவிர வேற யாரையும் நான் நமஸ்கரிக்க மாட்டேன், விழுந்து பணிய மாட்டேன்னு சொன்னான். அந்த காவலாளிகள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு, ஏன் இவன் யூதனா, இவங்க தேவன் வந்து இவங்க தேவனை தவிர அவன் வந்து யாரையும் வணங்க மாட்டானா. பிரஸ்தாபப்படுத்தி வச்சிருந்தான் தேவனை. அந்த இடத்துல எல்லா எல்லாருக்கும் தெரியும் மொர்தெகாய்னா யாரு. மொர்தெகாய் தேவன் வந்து யாரையும் வணங்கக்கூடாது சொல்லியிருக்காராம் அப்படின்னு மொர்தெகாயோடைய கூட சேர்ந்த காவலாளிகள் எல்லாருமே மொர்தெகாயை பத்தி அப்படி பேசிட்டு இருந்தாங்க. தேவன் வந்து தேவனை பிரஸ்தாபப்படுத்தி வச்சிருந்தான் அந்த இடத்துல. அதனால ஓவர் ஆசீர்வாதம் யாருக்கு வந்துச்சு? மொர்தெகாய்க்கு வந்துச்சு. மொர்தெகாய் வந்து பெரிய மந்திரி ஆயிட்டான். இதுதான் நடக்கும். நம்ம தேவனை பிரஸ்தாபப்படுத்தணும், தேவனை மதிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ மதிக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ பிரஸ்தாபப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. நன்றி அப்பா. சாமி, உங்க பிள்ளைங்க வீட்டுல உங்களுக்கு தான் மரியாதை, உங்களுக்கு தான் முதல் மரியாதை. உங்க பிள்ளைங்க உங்களை தூக்கி வைக்கிறாங்க.
பா, உங்க பிள்ளைங்க உங்களை தான் பிரஸ்தாபப்படுத்துறாங்க. உங்க பிள்ளைங்க வீட்டுக்குள்ள வந்து நீங்க தைரியமா நுழைஞ்சு நீங்க உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கலாம். உங்களை எல்லா இடத்துலயும் அவங்க பிரஸ்தாபப்படுத்தி வச்சிருக்காங்க, மரியாதை கொடுத்து வச்சிருக்காங்கப்பா. அதனால உங்க பிள்ளைங்களுக்கு அதிக ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்காக உங்க பிள்ளைங்க வீட்டுக்கு போறீங்க, உங்க பிள்ளைங்களுடைய குடும்பத்துக்கு போறீங்க, உங்க பிள்ளைங்களுடைய வேலைக்கு போறீங்க, உங்க பிள்ளைங்களுடைய வியாபாரத்துக்கு போறீங்க. எல்லா இடத்துலயும் ஆசீர்வதிச்சிருங்கப்பா உங்க பிள்ளைங்களை. பா ப்ளீஸ்ப்பா, உங்க பிள்ளைங்க எங்க இருக்கு உங்களை மதிக்கிறாங்களோ, எங்க உங்களை பிரஸ்தாபப்படுத்துறாங்களோ அங்கெல்லாம் தயவு செய்து அதிகமான ஆசீர்வாதத்தை நீங்க ஆசீர்வதிச்சிடுங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக அப்பா. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க. கிறுக்கி போட்டுடாதீங்க, நரகத்துல போட்டுடாதீங்க. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வரப்போறீங்க அப்பா, அதுக்காக தான் காத்துட்ருக்கோம். உங்களை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். இப்போ பரிசுத்த குறைச்சல் இருந்தால் எங்களை விட்டுட்டு போயிடுவீங்கல்ல. இப்போ தயவு செய்து அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாது. அந்த ஒரு நொடியில நீங்கள் வேறு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு இப்போ நாங்கள் மத்திய வானத்துக்கு பறந்து வருவோம். அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். சாமி உமக்கு நன்றி அப்பா. அப்பா பரிசுத்த குறைச்சல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மூன்றாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இங்கேயே தங்கி ஆட்சி செய்வீங்கப்பா. சாமி அந்த ஆட்சியை நாங்கள் பார்க்கணும், உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.